ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படியெல்லாம் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் வெற்றி பெறுகிறார் அப்படின்ட்டு நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில நேற்று கூட கேட்டார் ஆத்திம் அந்த மோகினி ராணியிடம், கண்டிப்பாக அந்த வாலிபனை நீ கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படி என்று எப்படி எப்படி பேசி பார்த்தார். ஆனால் அந்த பேச்சினுடைய திறமையினால் சற்று மனம் மாறிய அந்த மோகினி பெண், அதாவது ராணி, ஆத்திமை நோக்கி, உங்களுக்காக நான் ஓரளவு ஒப்புக்கொள்கிறேன். அதாவது அவரை இங்கே அழைத்து வந்து என் அருகே வைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவரை என் காதலராக ஒருபொழுது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்று அந்த மோகினி பெண் சொல்லிவிட்டார். சரி, அதுவே உன் முடிவானால் உன் மாளிகை வாசலிலே நான் அன்ன ஆகாரமின்றி உண்ணாவிரத இருக்க போகிறேன். உன்னுடைய இருப்பிடத்திலே உன் கண் முன்னாலேயே என்னை பிணமாக பார்க்க போகிறாய். என் மரணத்தை கண்ட பிறகாவது உன் மனதை மாற்றிக்கொள் என்று கூறி சரேலென அங்கிருந்து போய்விட்டார் ஆத்திம். திருதரவென விழித்தாள் அந்த மோகினி ராணி. 7 நாட்களாக அந்த மகாலினுடைய வாசலில் பட்டினியோடு கிடந்தார் ஆத்திம். அவரை யாரும் ஏன் என்று கேட்கவில்லை. 8வது நாள் இரவு வந்தது. அவருடைய தூக்கத்திலே அவர் கண்ட கனவில ஒரு முதியவர் தோன்றினார். அவர் ஆத்திமை ஆசீர்வதித்து, ஓ பராக்கிரமம் மிக்க ஆத்திம், உன்னை நீயே ஏன் வருத்தி கொள்ளாதே அப்படின்ட்டு சொன்னார் அந்த ஆத்திம், அதாவது அந்த கிழவர். மோகினி பெண்களுடைய குணமே இப்படித்தான். அவர்களுக்கு காதலுடைய தூய்மை ஒன்றும் தெரியாது. கண்ட கண்ட பேர்களை காதலிப்பார்கள், உடனே மறந்து விடுவார்கள். ஆகவே நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், உன் நண்பனை இங்கே அழைத்து வர வேண்டும். கரடி பாதுஷாவுடைய மகள் உனக்கு தந்த அந்த மொகாகா, அந்த மோதிரத்தை உன் நண்பியிடம் கொடுத்து, அதாவது அந்த வாலிபனிடம் கொடுத்து, தண்ணீரில் அந்த மொகாகாவை துவைத்தெடுத்த சொல்லு. அந்த தண்ணீரினுடைய இனிய பானமாக மாறும். அதை மோகினி ராணிக்கு கொடுக்க செய். ஆண்டவன் அருளால் அதை குடித்ததும் அவன் மீது அந்த ராணி கண்டிப்பாக ஆசை கொள்வாள் அப்படின்று கூறி அந்த முதியவர் மறைந்தே விட்டார். கனவிலே தோன்றிய முதியவர் சொன்ன வாக்கியங்களை கேட்டு கண் விழித்தார் ஆத்திம். பொழுது விடியட்டும் என நினைத்து அந்த காலை பொழுதை எதிர்நோக்கி கொண்டிருந்தார். மறுநாள் காலை ஆத்திம் கண் விழித்தார். அப்பொழுது அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்த மோகினி ராணி ஆத்திம் படுத்திருக்க கண்டு அவரை எழுப்பி, இதென்ன அநியாயம், நீங்கள் இப்படியே பட்டினியும் பசியுமாக கிடந்து செத்து போனால் நானல்லவா பழிகாரியாகி அந்த நீதி தேவன் முன் குற்றவாளியாக நிற்க நேரிடும். என்னால் கூடுமான உதவியை செய்ய இப்பொழுது காத்திருக்கிறேன். காதலனாக அவரை ஏற்றுக்கொள்வதை தவிர்த்து வேறு எதையும் நான் ஏற்றுக்கொள்ள தயங்க மாட்டேன் என்று ஆதரவோடு கூறினாள் அந்த மோகினி பெண். சரி, அதை கேட்ட ஆத்திம் படம் நழுவி பாலில் விழுந்து கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். அப்படியானால் என் நண்பனை உன் எதிரே நடமாட விடுவதற்கு என்ன சொல்லுகிறாய் என்று ராணியை நோக்கி கேட்டார் ஆத்திம். அதற்கு நான் தடை சொல்ல மாட்டேன் என்று ஆமோதித்தார் அந்த அழகு தேவதை. அதை கேட்டு துள்ளி எழுந்தார் ஆத்திம். இப்பொழுதே நான் சென்று அவனை இங்கு அழைத்து வருகிறேன் என்று கூறியபடி விடுவிடுவென்று நடந்தார். அவர் கரத்தை பற்றி நிறுத்திய மோகினி ராணி, அவ்வளவு சிரமம் உங்களுக்கு தேவையில்லை. ஒரு நொடி பொழுதில் உங்கள் நண்பரை இங்கு அழைத்து வர நானே ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்று சொன்னார். என்னுடைய தாதியர் சிலர் அழைத்து அந்த வாலிபர் இருக்கும் இடத்தை அறிவித்து உடனே அழைத்து வருமாறு கட்டளையிட்டாள் அந்த மோகினி ராணி. மோகினி பெண்கள் புறப்பட்டு சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த வாலிபனுடைய இருக்கக்கூடிய இடத்தை அடைந்து விட்டார்கள். விவரங்களை கூறி தம்மோடு வரும்படி அழைத்தார்கள். அதை கேட்டு ஆனந்த கடலில் மூழ்கி அந்த வாலிபன் உடனே புறப்பட்டு விட்டார். அரை நொடி பொழுதில் வாலிபனை ஏந்தி பறந்து வந்த மோகினி பெண்கள் ஆத்தி முன்னால் அவனை இறக்கினார்கள். ஆத்திமை கண்ட வாலிபனுடைய கண்கள் அடுத்த கணமே மோகினி ராணியை கண்டுவிட்டன.
ஆச்சரியத்தால் அகல விரிந்தன அவனுடைய கண்கள். மயங்கிய நிலையில் அவளை வைத்து கண் மாறாமல் பார்த்து கொண்டிருந்தான் அந்த வாலிபன். அவன் அப்படி பார்ப்பதை ராணி விரும்பவில்லை. ஆகவே அவனை நோக்கி, என்னை நீங்கள் பார்க்கலாம், பேசலாம், என் முன்னே நீ நடமாடலாம், ஆனால் என்னை தொட்டு பழக உங்களுக்கு அனுமதி கிடையாது என்று சொன்னாள் அந்த மோகினி பெண். இதை கேட்டதும் வாலிபனுடைய இதயம் வெந்து குமுறியது. அன்றிரவு ஒரு நள்ளிரவாக இருந்தது. ஆமாம், மோகினி பெண்களில் சிலர் அழகரசிகளாக மட்டுமல்ல, அவர்கள் ஆடலரசிகளாகவும் விளங்கியிருக்கின்றார்கள். கமகமக்கும் மலர் ஆபரணங்களை பூண்ட அந்த ஆடல் அழகிகள் ஆனந்த தாண்டவம் ஆடினார்கள். அந்த காட்சியை பார்த்து ரசித்தவாறு மஞ்சத்திலே சாய்ந்திருந்தாள் அந்த மோகினி ராணியான அல்கன்பரி ராணி. அவளுக்கு அருகாமையில் போடப்பட்டிருந்த ஒரு மஞ்சத்தில் வாலிபன் படுத்திருந்தான். ஆடல் பாடல்களும் அந்த அழகரசினுடைய அலங்கார திருவும் சேர்ந்து அவ்வாலிபனுடைய உள்ளத்தை ஆட்டம் போட வைத்து விட்டது. வாலிபன் துடியாய் துடித்தான். ராணியினுடைய அலங்காரத்தையும் அங்க அசைவுகளையும் கண்டு அவன் புழுவாய் நெளிந்தான். ஆனால் அந்த ராணி அவனை சிறிது கூட ஏறிட்டும் பார்க்கவே இல்லை. இந்த தவிப்புகளை சற்று தூரத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த ஆத்திம் அந்த வாலிபனை மெதுவான குரலில் தம் அருகே அழைத்தார். தன் தலைப்பாகையில் முடித்து வைத்திருந்த அந்த விசித்திர மொஹாஹா அந்த மோதிரத்தை அந்த வாலிபனிடம் கொடுத்து, இது தண்ணீரில் துவைத்தெடுத்து அந்த தண்ணீரை ராணி அருந்தும் அந்த பானத்தில் எப்படியாவது நீ கலந்து விடு, பிறகு நடக்க வேண்டியதை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு ஆறுதல் அளித்தார் ஆத்திம். அவர் சொன்னபடியே நீரில் அந்த மொஹாகாவை துவைத்து பின்னர் அது அந்த டம்ளர் இருக்கக்கூடிய அந்த நீரை கையில் எடுத்துக்கொண்டு மெதுவாக சென்று யாரும் பார்க்கா வண்ணமாக ராணி அருந்துவதற்கென வைக்கப்பட்டிருந்த அந்த தங்க கோப்பைகளில் ஒன்றில் ஊற்றி வைத்து விட்டு வந்து விட்டான். அப்படி அவன் ஊற்றிவிட்டு திரும்புவதை ஒரு தாதி பார்த்து விட்டாள். ராணியினுடைய கோப்பையை தொட உமக்கு அனுமதி கிடையாதே, அதை ஏன் நீ தொட்டீர் என்று கேட்டு சிடுசிடுத்தாள் அந்த தாதி பெண்.
அதற்கு சரியானபடி பதிலளித்து சமாளித்து கொண்டார். வாலிபன் தாகமாக இருந்தது, ஏதாவது பானம் இருக்குமா என்று இந்த கோப்பையை பார்த்தேன். ஆனால் ஒரு கோப்பையிலாவது தண்ணீர் இருக்க வேண்டுமே. அந்த ஏமாற்றத்தோடு நான் திரும்பிய போதுதான் நீ அதட்டினாய் என்று கூறி மழுப்பி விட்டான் அந்த வாலிபன். அந்த ரகசியம் கடைசி வரை மர்மமாகவே இருந்து விட்டது. இதற்கிடையில் ராணிக்கு தாகம் எடுத்தது. வழக்கமாக அருந்தும் அந்த கோப்பைகளை துருவினாள். ஒரே ஒரு கோப்பையில்தான் பானம் நிறைய இருந்தது. மற்றவை ஏற்கனவே அருந்தப்பட்டதால் காலியாக கிடந்தன. ஆகவே அந்த தங்க கோப்பையை கையில் எடுத்து ஒய்யாரமாக அருந்தினாள் அந்த ராணி. அவ்வளவுதான். ஆச்சரியப்படத்தக்க மாறுதலை அவள் அடைய பெற்றுவிட்டாள். யாரு? மோகினி ராணி. தன்னால் அலட்சியப்படுத்தப்பட்டிருந்த வாலிபனிடம் அவள் வலிய சென்றாள். அவனை பற்றி இழுத்து தன் மஞ்சத்திற்கு வந்தாள். இதுபோல அந்த வாலிபன் மீது அவர் ஆசை கொண்டு விட்டாள். இதுபோல அவள் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார் ஆத்திம். உள்ளே சென்று ராணியை பரிகாசமாக நோக்கி, ராணிக்கு திடீரென்று நல்ல புத்தி வந்து விட்டது போல இருக்கிறது என கூறி லேசாக சிரித்தார் ஆத்திம். எல்லாம் உங்களால் வந்த வினைதான் என்று கூறி கலகலவென்று சிரித்தாள் அந்த மோகினி ராணி. பாருங்கள் எவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. பார்ப்போம் என்ன இனிமேல் நடக்கப் போகிறது. அந்த இடத்தில் அந்த மோகினி பெண் அந்த வாலிபனை கரம் பிடித்தாரா இல்லை என்ன பிரச்சனை வருகிற போகிறது அப்படின்னு நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.